ARASIYAL TODAY.
Mudumalai புலிகள் காப்பகத்தில் இருந்து சட்டவிரோதமாக வெளியேற்றப்பட்ட பழங்குடி மக்களுக்கு நீதி வழங்க கோரியும், பண மோசடி, நில மோசடி செய்த வனத்துறையினர் உள்ளிட்டவர்களை கைது செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பழங்குடியின மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டத்தில் தோடர், குறும்பர், இருளர், காட்டுநாயக்கர், பணியர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து சட்டவிரோதமாக வெளியேற்றப்பட்ட புலியாளம், மண்டக்கரை, நாகம்பள்ளி, நெல்லிக்கரை, குண்டித்தால், பெண்ணை, முதுகுளி கிராமங்களைச் சேர்ந்த காட்டுநாயக்கன், பணியன், முள்ளுக்குறும்பர், பெட்டக்குறும்பர், இருளர் ஆகிய மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும். புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு தொகையில் முறைகேடு செய்த வனச்சரகர், வழக்கறிஞர், நில புரோக்கர்கள் மீது 5 ஆண்டுகளாக மாவட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கினை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மோசடியில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். புலிகள் காப்பகத்திற்குள் வாழ்ந்து வருபவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது. புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட 18 வயது பூர்த்தியான அனைவருக்கும் இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும். இழப்பீட்டுத் தொகையை 25 லட்சமாக உயர்த்தி தர வேண்டும். மத்திய அரசு வழங்கும் வன உரிமைகளுக்கான இழப்பீடுடன் தமிழக அரசு வழங்கும் கூடுதல் இழப்பீடான 10 லட்சம் வழங்கி இடம்பெயர்ந்தவர்கள் விரும்பும் நிலம், குடிநீர், சாலை வசதி, குழந்தைகள் சத்துணவு மையம் ஆகியவை ஏற்பாடு செய்து தர வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பழங்குடியின மக்கள் சங்கம் நீலகிரி மாவட்ட குழு சார்பில் பழங்குடியின மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்.
வெல்லட்டும், வெல்லட்டும். நீலகிரி பழங்குடி மக்களின் முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சட்டவிரோதமாக வெளியேற்றப்பட்ட பழங்குடி மக்களுக்கு நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
நாங்க வந்து புலிகள் காப்பகத்துல இருந்து வெளியேற்றி வந்திருக்கோம். வெளியேற்றி வந்ததுல வந்து எல்லா புரோக்கரும் எல்லா வனத்துறைகள் வந்துமே உங்களுக்கு பட்டா இருக்குன்னு சொல்லித்தான் எங்களை வந்து வெளியே விட்டாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது எங்களுக்கு பட்டா இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆதிவாசிங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்ப அப்படின்னு சொல்லி ஏமாத்தி பட்டா இருக்குன்னு சொல்லி உள்ள கொண்டு வந்து விட்டு எல்லா வசதியுமே செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. ரோடு வசதி, வீடு வசதி, தண்ணி எல்லாமே. அப்புறம் பட்டாவும் தரேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து நாங்க பட்டா இல்லாம, தண்ணி இல்லாம, ரோடு வசதி இல்லாம, எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீட்லயும் ஒரு கழிப்பிட கூட இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்ப வந்து ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் ரொம்ப தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்க எவ்வளவு தண்ணிக்கு வந்து தண்ணி தான் முறைகேடான முத வந்து தண்ணி தான் எங்களுக்கு முக்கியமானது. அந்த தண்ணியே ஒவ்வொரு இடத்துலயும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி இல்லாம எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இதனால அவதிப்பட்ட பட்டாவும் எங்களுக்கு வேணும். சரியான அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு வேணும்.
கலெக்டர் அம்மா வந்து எங்களுக்கு வந்து எல்லா கிராமங்களையும் மேற்பார்வை.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள காட்சி ஊடகம், செய்தி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தின் சார்பில் நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட, பாதிக்கப்பட்ட, நில மோசடி, நிதி மோசடியால் பாதிக்கப்பட்டு அகதிகள் போல காலங்காலமாக காடுகளில் வாழ்ந்து வந்த மக்களை காடுகளை விட்டு வெளியே தூக்கி எறிந்து, தண்ணீருக்குள் இருக்கிற மீனை வெளியே தூக்கி போட்டால் எப்படி துடிதுடித்து இறந்து போகுமோ, அதுபோல் வனத்திற்குள்ளே காலங்காலமாக வாழ்ந்து வந்த மக்களை புலிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ளே வாழ்ந்து வந்த புலியாளம், நாகம்பள்ளி, மண்டக்கரை, நெல்லிக்கரை, முதுகுளி, வெண்ணை, கல்ல